அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முருகா, எத்தனை காலமாக இந்த வேண்டுதலை உன்னிடம் வைக்கின்றேன். ஆனால் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு காலதாமதம் ஏன் என்று எல்லோரும் நிச்சயமாக முருகப்பெருமானை பார்த்து கேள்வி கேட்காமல் இருக்கவே மாட்டோம். உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் நிலுவையில் உள்ளதா? அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி தராமல் ஏமாற்றிக்கொண்டே வருகிறாரா? இந்த முறைப்படி செவ்வாய்க்கிழமையில முருகரை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்ட வரங்களை அவரால் தரமாட்டேன் என்று சொல்லவே முடியாது. நீங்கள் கேட்டதை கொடுக்கும் பவர் இந்த வழிபாட்டு முறைக்கு இருக்கு. வேண்டுதலை நிறைவேற்றி தரும் முருகர் வழிபாட்டை எப்படி செய்வது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முருகர் வள்ளி தெய்வானையோடு இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்க வீட்டு பக்கத்தில் அப்படி ஒரு கோவில் இருந்தால் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் தனி முருகரை சுற்றினாலும் தவறு கிடையாது. என்ன செய்வது? வீட்டு பக்கத்தில் வள்ளி தெய்வானையோடு முருகர் இல்லை என்றால் தனி முருகர் கோவிலிலேயே இந்த வழிபாட்டை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. இல்லை என்றால் காலை ஆறு மணிக்காவது இந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் முருகர் சன்னிதானத்திற்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சூரிய உதயத்திற்கு முன்பு, சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம் செய்யும் பரிகாரங்கள் சீக்கிரத்துல பலன் கொடுக்கும். முருகனுக்கு செவ்வரளி பூ வாங்கி கொள்ளுங்க. அந்த அரளி பூவை உங்கள் கையில வைத்து கொள்ளுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை முருகரிடம் சொல்லுங்க. முருகரை அடி பிரதர்சனம் செய்யுங்க. ஒரே ஒரு முறை முருகரை பிரதர்சனம் செய்து சுற்றி வந்தால் போதும். அடி பிரதர்சனம் செய்யும்போது ஓம் நமோ சரவணபவ என்ற மந்திரத்தை மட்டும் மனதிற்குள்ள சொல்லுங்க. வேறு சிந்தனை மனசுக்குள்ள இருக்கக்கூடாது. உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் நடுவுல முருகனும் முருகருடைய மந்திரமும் உங்களுடைய வேண்டுதலும் மட்டும்தான் இருக்கணும். மனதை ஒருநிலைப்படுத்தி முருகரை அடிப்பிரதர்சனம் செய்து கொள்ளுங்க. பிறகு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த செவ்வரளி பூக்களை முருகப்பெருமானுக்கு கொடுத்து சூட்ட சொல்லுங்க. அவ்வளவுதான் வழிபாடு. ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டை விடாமல் தொடர்ந்து செய்துவிட்டீர்கள் என்றால் உங்கள் வேண்டுதல் பலித்துவிடும். உங்கள் வேண்டுதல் முருகப்பெருமானின் காதில் விழுந்துவிடும். பரிகாரம் சுலபமாக இருக்கிறது என்று பார்க்காதீங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றால் மட்டும்தான் இந்த வழிபாட்டை ஒன்பது வாரம் தொடர்ந்து செய்ய முடியும். இல்லை என்றால் இடையில் ஏதாவது தடைகள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உள்ளது. அதையெல்லாம் தாண்டி கோவிலுக்கு சென்று அடிப்பிரதட்சணம் செய்துவிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில ஜெயித்து விடுவீங்க. பெண்களால இந்த பரிகாரத்தை ஒன்பது வாரம் தொடர்ந்து செய்ய முடியாது. அவர்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வரும்போது மட்டும் அந்த ஒரு வாரத்தை நடுவில் தவிர்த்து விடுங்க. மற்ற காரணத்திற்காக இடையே ஏதாவது ஒரு வாரம் தவறிவிட்டாலும் மீண்டும் முதலிலிருந்து நீங்க இந்த பரிகாரத்தை தொடங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் கட்டாயம் ஒன்பது வாரம் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து முடிக்கும் பட்சத்தில் உங்கள் வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறிவிடும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆனால் முழு நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.